அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒவ்வொரு கிழமையும் நம்ம ஓத வேண்டிய அவசியமான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான திக்ரை நீங்கள் ஒரு வாரம் ஒவ்வொரு கிழமையில் என்ன ஓதணுமோ அதை ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தாலா வளமான பாதைக்கு கொண்டு போவான். நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். நிறைவேறாத பல தேவைகள் கூட இனி நடக்க ஆரம்பிக்கும் இன்ஷா அல்லாஹ். சும்மா விளையாட்டாக ஒரு வாரம் நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அன்றாடம் ஓதக்கூடிய திக்ருகள் போடுங்க, இன்னும் ஒவ்வொரு கிழமையும் நம்ம ஓதக்கூடிய சிறந்த சிறிய திக்ருகள் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போது அந்த திக்ருகள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த திக்ருகளை நீங்கள் ஓதுறதுக்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறணுமோ அதை நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுடைய எந்த பிரச்சனை உங்களுக்கு லேசாகணுமோ அதையும் நீங்கள் நியத்து வைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த அனைத்து திக்ருகளையுமே நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆயிரம் முறை ஓதணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை நம்ம எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். எப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த கிழமை ஆரம்பிக்கிறீங்களோ அந்த கிழமைக்கான திக்ரிலேருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா யா ஹய்யு யா கையூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயரை நீங்கள் ஆயிரம் முறை திக்ரு செய்யுங்க. யா ஹய்யு யா கையூம் அப்படிங்கிறது உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்முல் ஆலம் கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயர். இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது திங்கட்கிழமை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம், சொர்க்கத்தின் பொக்கிசம், நம் பலரோட தேவைகளை நமக்கு கபூலாக்கி கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான திக்ரு, நம்மோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட பொக்கிஷம் இது. இது என்னோட வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எல்லா நிலைமைகளில் இருந்தும் என்னை மீட்டெடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலிமா. இந்த தஸ்பீஹ் இல்லை அப்படின்னா நான் இல்லை அப்படின்னு தான் சொல்வேன். அந்த அளவு என்னோட சந்தோஷமான தருணங்கள்லையும் கஷ்டமான தருணங்கள்லையும் என் கூட இருந்து எனக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவியை உடனடியாக வாங்கி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அற்புதமான திக்ரு. இந்த திக்ரை நீங்கள் திங்கட்கிழமையில தொடங்குனீங்க அப்படின்னா ஆயிரம் முறை ஓதிக்கோங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை நம்ம ஓதக்கூடிய திக்ரு அல்லாஹும்ம சல்லி வசல்லி மலா முஹம்மதின் வாலிஹி. இந்த சிறிய ஒரு சலவாத். சலவாத் அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரு முறை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம மேலே பத்து முறை அருள் புரியறான். கண்டிப்பாக இந்த சலவாத்தையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆயிரம் முறை ஓதி பாருங்க. இது தேவைகளை நமக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடியது. அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தையும் அருளையும் கருணையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இந்த செலவாத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் எந்த அளவு செலவாத்தை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த செலவாத்தை செவ்வாய்க்கிழமை ஆயிரம் முறை ஒதிக்கோங்க. அடுத்தது புதன்கிழமை அஸ்தகுஃபிருல்லாஹில் அலீம் அப்படிங்கக்கூடிய சிறிய ஒரு இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபாரோட சிறப்பும் நம்மள பலருக்குமே தெரியும். இன்னும் இதுவரைக்கும் இஸ்திக்ஃபாரோட சிறப்பு தெரியல அப்படின்னா இன்றிலிருந்து தொடங்கிக்கோங்க. புதன்கிழமை அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் அப்படின்னு ஆயிரம் முறை நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். இஸ்திக்ஃபாரை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு இரு உலகிலும் நம்ம சொர்க்க வாழ்க்கையை வாழலாம். அதனால கண்டிப்பாக இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய துஆவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அதையும் நீக்கிரும். அல்லாஹ்விடமிருந்து நேரம் தாமதிக்காமல் உடனே பதில் கிடைக்கணும் அப்படின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம்னு ஆயிரம் முறை நீங்கள் ஒரே இருப்பில் நீங்கள் சொல்லி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கு பிறகு நீங்கள் இதை இஸ்திக்ஃபாரை நீங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் விட மாட்டீங்க. அந்த அளவு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து நம்ம கிட்ட நெருங்கி வருவான். நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது வியாழக்கிழமையில நம்ம ஓத வேண்டிய ஒரு திக்ர் அப்படின்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அப்படிங்கக்கூடிய சிறந்த கலிமா. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மைகளும் பரக்கத்துக்களும் இன்னும் பாவங்களும் மன்னிக்கப்படுது. எவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தை தெரியுங்களா? இந்த வார்த்தையை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். ஒரு முறை சொன்னாலே அல்லாஹ் ஏராளமான பலனை நமக்கு கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே குறைந்தது இந்த ஒரு திக்கரை நூறு முறை நம்ம ஃபஜர்ல ஓதக்கூடியவங்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா செல்வத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு திக்ரு நிறைய மாற்றங்களை கொடுத்துட்ருக்கு. ஒவ்வொரு ஃபஜர்லையும் நான் இதை ஓதாமல் எழுந்தது கிடையாது. அந்த அளவு இது எனக்கு ரொம்ப பிரயோஜனத்தை கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு களிமா. இந்த களிமாவை சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. செல்வத்தில் உயர்ந்த நிலைக்கு போகலாம். ஏன்னா ரசூல்லா ஒரு ஏழை சஹாபி உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு களிமா தான் இந்த களிமா. இதை நீங்கள் சொல்லுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் உங்களுடைய காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு சொன்ன அற்புதமான களிமா. இதை நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்கிறதுக்கும் ஏராளமான எண்ணி பார்க்காத நன்மைகளை எல்லாம் குவிக்கிறான். அதனால் கண்டிப்பாக இதை காலை பொழுதில் நீங்கள் ஓதுங்க. அதுலேயும் வியாழக்கிழமை இந்த திக்ரை ஆயிரம் முறை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வெள்ளிக்கிழமை நம்ம ஓத வேண்டிய ஒரு குட்டி திக்ரு, அனைத்தையும் உள்ளடக்கிய வார்த்தை, அல்லாஹ்வினுடைய அத்தனை பெயர்களையும் உள்ளடக்கிய வார்த்தை, எதை கொண்டு அழைத்தால் நம்முடைய ரப்பு நமக்கு பதில் தருவானோ அந்த வார்த்தை, அதுதான் யா அல்லாஹ். அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ்வை மயக்கக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்துல உதவி கேளுங்க. அல்லாஹ் நமக்கு வெறும் கையாக விடவே மாட்டான். எந்த நிலையில இருந்தாலும் இந்த வார்த்தை போதும். நம்ம எங்கிருந்து உதவி கேட்டாலும் கிடைக்கும். நம்ம எந்த இடத்திலிருந்து உதவி கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் பாறைக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் பிராணிகளுக்கே உதவி செய்யக்கூடியவன், உணவு கொடுக்கக்கூடியவன் அந்த ரப்பு.
எனவே நம்ம அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட உயிரினம். நம்ம கையேந்தி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். அதுலேயும் இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் அலையுங்க. ஏன்னா மரம், செடி, கொடி, இன்னும் பறவைகள், விலங்குகள், காற்று எல்லாமே இந்த வார்த்தையை சொல்லி தான் அல்லாஹுவை அழைச்சிட்ருக்கு. எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜுமாவுடைய தினத்தில் யா அல்லாஹ் அப்படின்னு ஆயிரம் முறை நீங்கள் சொல்லுங்கள். அதற்கு பிறகு பாருங்க, அல்லாஹ் தஆலா ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் உங்களுக்கு உதவி செய்வான். உங்களோட வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்துவான். அடுத்தது சனிக்கிழமை ஓத வேண்டிய திக்ரு, சிறந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த கலிமா தான் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல கனமான ஒரு கலிமா, கனமான வார்த்தை. இந்த வார்த்தைக்கு நிகர் கிடையாது. ஏன்னா வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதை சொல்லாமல் மாமின் கிடையாது. நம்ம எல்லோருமே சொர்க்கத்திற்கு போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கலிமா வானத்தையும் பூமியையும் நிரப்பக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுக்குறான் அப்படின்னா இது எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமையில இந்த திக்ரை நீங்கள் ஆயிரம் முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் இன்றைக்கு உங்களுக்கு வாழ்க்கையை வளமாக கொண்டு போகக்கூடிய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு வாரத்திற்குள்ள நிறைவேறக்கூடிய அற்புதமான கலிமாக்களையும் தஸ்பீகளையும் திக்ருகளையும் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், இதை எல்லோருமே நீங்கள் ஓதி பாருங்க. அன்றாடம் ஓதுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கையை விட அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு இரு உலகிலும் தருவான். இந்த கலிமாக்களை நம்ம ஓதுறதுனால கண்டிப்பாக இந்த உலகத்தில் மட்டும் நமக்கு பிரயோஜனம் கிடையாது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நம்ம நினச்சி பார்க்காத பலன்களையும் சிறப்புகளையும் பெருவாழ்வையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். இந்த திக்ரை ஓதுறோம் அப்படின்னா இரு உலகிலும் வெற்றி, இரு உலகிலும் பெருவாழ்வு. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் வாழ்க்கை ரொம்ப சோகமாக இருக்குது, சோதனையில் இருக்குது, கடனில் இருக்குது, பிரச்சனையில் இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையை இன்பமாக மாற்றிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கிழமையும் இந்த திக்ருகளை ஓதுறதுக்கு தயாராகுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே இதை ஓதுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். இதை ஓதுறதை வழக்கமாக்கிக்கணும். எனவே உங்களோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையிலும் இந்த கலிமாக்களையும் இந்த தஸ்பீகளையும் சேர்த்துட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்கள். வெறும் ஒரு வாரம் நீங்கள் டெஸ்ட் கூட பண்ணி பாருங்கள். அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க இந்த திக்ருகளை நீங்கள் விட மாட்டீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த கலிமாக்களை, இந்த தஸ்பீகளை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பமுடையவங்க இப்போவே ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.